முருகா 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. ஹரியோம். இறைவணக்கத்தோட இன்றைய திருப்புகழ் சத்சங்கம் ஆரம்பிக்கலாம். கைத்தல நிறை கணிப்பார். கைத்தல நிறை கனியப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுக நடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறமெரி செய்தங் அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்தங் அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிர மணிபடும் அப்புன மதனிட இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கன மனமருள் பெருமாளே. சித்தி விநாயக சுவாமிக்கு ஜெய். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். முருகா முருகா முருகா. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். ஹரியோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல் வந்து குறிப்பிட்ட ஸ்தலத்துல பாடலை. இது வந்து பொது பாடல் வர்க்கத்துல வருது. இந்த பொது பாடல் இல்ல இந்த ஸ்தலத்துல பாடினது இப்படின்றது இந்த மாதிரி ஒரு வகுத்து அமைத்து கொடுத்தது நமக்கு செங்கல்வராய பிள்ளை அவர்கள். சரி, வடக்குப்பட்ட சுப்பிரமணியம் பிள்ளை அவர் வந்து இந்த ஓலைச்சுவடியெல்லாம் திரட்டிட்டாரு. அதை புஸ்தகமா போடும் பொழுது அவரும் அப்பவே அவருடைய மகன் செங்கல்வராய பிள்ளை இவங்க ரெண்டு பேருமே வந்து இதுல நிறைய வேலை பார்த்துருக்காங்க. அதுல ஒரு ஒரு படை வீடுக்கும் ஒரு திருமுறை அப்படின்னு சொல்லி முதல் 6 திருமுறை வந்து 6 படை வீடுகளுக்கு அப்படி பிரிச்சுட்டாங்க. 7வது திருமுறை இது வந்து முருகவேல் பன்னிரு திருமுறை. பொதுவா திருமுறைனா சிவனுக்கு தான் உரியது. அதனால இதுல நால்வர் பாடியது, 9 ஆசிரியர்கள் பாடியது, திருமூலர் 11 ஆசிரியர்கள் அப்படி நம்ம பிரிக்கிறோம். ஆனா இந்த இடத்துல வந்து முருகவேல் பன்னிரு திருமுறை அப்படின்னு முருகர் சம்பந்தமான எல்லா நூல்களையும் திரட்டி அதுல முதல் 7 திருமுறை வந்து திருப்புகழ் பாடல்கள். அதுல 7ஆம் திருமுறை வந்து பொது பாடல்கள். அதுல எல்லா ஸ்தலமும் இருக்கும். ஒரு சில பாடலுக்கு குறிப்பா ஒரு ஸ்தலம்னு இருக்காது, அதுல எந்த ஒரு ஊர் பேரும் போடாம பொதுவா ஒரு பிரார்த்தனை இருக்கும். இது வந்து அந்த வர்க்கத்தை சேர்ந்த ஒரு பாடல். சின்ன பாடல் தான். ஒரு ஒரு வரியும், ஒரு சில பாடல்லாம் ஒரு வரியே ரெண்டு ரெண்டா பிரிச்சு எழுதியிருப்பாங்க, மூணா பிரிச்சு. இது வந்து ஒரு வரி ஒரே வரியில தான் இருக்கு. அதனால இது வந்து கொஞ்சம் சின்ன பாடல் தான். ஒரு முறை பாடிடுறேன், அப்புறம் நம்ம அர்த்தம் பார்க்கலாம், அதுக்கப்புறமா லீட் அண்ட் ஃபாலோவும் பார்க்கலாம். இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும் இலங்கு நூலும் புலியதலாடையும் மழுமானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதேன் அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதாம். பொதுவா 4வது வரையில பிரார்த்தனை வந்துரும். இந்த இடத்துல எதுவும் பிரார்த்தனை இல்லை, நம்மளால அடுத்த 4 வரையும் படிச்சிடலாம். என்ன பிரார்த்தனை வரைன்னு பார்க்கலாம். உசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே உகந்த பாசம் கயிறொடு தூதவர் நலியாதே அசந்த போதென் துயர்கெட மாமையில் வரவேணும். 7வது வரியில வரவேணும்னு கேட்கிறார். அதுதான் இவருடைய பிரார்த்தனை. எந்த நேரத்துல அப்படின்றது அர்த்தம் பார்க்கலாம். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே அசந்த போதென் துயர்கெட மாமையில் வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். சரி, 7வது வரியில ஒரு பிரார்த்தனை இருக்கு. அசந்த போது என் துயர் கெட, எந்த நேரத்துல அசந்து போறது அப்படின்னு அவர் சொல்றாரு. முன்னாடி வரியில உகந்த பாசம் கயிறோடு, இந்த இடத்துல பாசம் கயிறோடும் பாச கயிறோட யார் வரா? யம தூதுவர்கள். அவங்க எப்படி வராங்க? நலியாதே, அவங்களுக்கு ஒரு தளர்ச்சியோ சோர்வோ எதுவுமே இல்லை, ரொம்ப சுறுசுறுப்பா இருக்காங்க. கொஞ்சம் நிதானமா வருவாங்கன்னு பார்த்தா வேகமா வராங்க, அவங்க முழு வீச்சோட வராங்க. அந்த நேரத்துல எனக்கு வந்து சரியா யோசிக்க முடியாத ஒரு தருணம் ஏற்படலாம், என்னுடைய சிந்தனைகள் தெளிவா இல்லாம இருக்கலாம், என்னுடைய மனசு உன்னை நினைக்காம போகலாம். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். சிவபெருமானை பார்த்து சொல்ற போல நான் இப்ப சொல்றாரு, அசந்த போது அந்த நேரத்துல அப்போ எனக்கு மனசுல துக்கம் இருக்கும். தெரிஞ்ச உறவுகள், தெரிஞ்ச இந்த ஊர், இந்த மக்கள், என்னுடைய சொத்து எல்லாத்தையும் விட்டுட்டு போற அந்த நேரத்துல என்னுடைய துயர் கெடுவதற்கு நீ வரணும். என் துயரை அழித்து எப்படி வரணும்? மாமயில் வர வேணும், சிறப்பு மிக்க அழகான அந்த மயில் மேல வா. ஒருவருக்கு ஒரு ஒரு விதமான ஆசை.
ஒரு சிலர் நீ வேலோட வரணும், நீ மயிலோட வரணும், நீ வள்ளி தேவியோட வா, நீ வா, நம்ம எப்படி ஆசைப்படுறோமோ அப்படி வருவார். அதனால நம்ம இப்பவே நம்ம முடிவு பண்ணிக்கலாம், முருகா நீ எனக்கு இந்த ரூபத்துலதான் வரணும், உன் கூட இத்தனை பேர் இருக்கணும், இல்லை நீ தனியா வரப்போறியா, எல்லாமே நம்ம சொல்லி வச்சா அது போலவே வருவாராம். இவர் எப்படி கேட்கிறாரு இதுல, மாமயில் வரவேணும். அப்புறம் எப்படி இருக்கணும், அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. புயம்னா அவருடைய தோள்கள், அவருடைய தோள்கள்ல வேல் இருக்கு. ஸோ வேல் கொண்டு வரணும். வேலும் மயிலும் துணை. நம்மளுடைய பிரார்த்தனை பாடல்ல கூட என்ன சொல்றோம், திருச்செங்கோட்டுல இருக்கிற செங்கோடன் வடிவேலும் விழிக்கு துணை திருமன் மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாயனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே, வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. இந்த இடத்துல இப்படி இந்த ரூபத்துல வந்து என்னுடைய துயரத்தெல்லாம் நீ அழிச்சிருன்னு கேட்கிறாரு. ஆனா அதுக்கு முன்னாடி எப்படி எல்லாம் வர்ணனை பண்றாரு, முதல் 4 வரிகள் சிவபெருமான வர்ணிக்கிறார். இப்பேற்பட்ட சிவபெருமான் உன்னை அடிபணிந்து அவருக்கு பணிந்ததுனால நீ வந்து அவருக்கு ஞானம் கொடுத்த அவருடைய குருநாதன் அப்படின்னு சொல்லி சொல்றார். பொதுவா குரு அவதாரம் எடுக்கிறது வந்து குரு ரூபத்துல வந்து ஞானம் கொடுக்கறது சிவன் எவ்வளவு தடவை பண்ணியிருக்காரு. அதனால ஆதி குரு அப்படின்னா சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு நீ குரு ஸ்தானத்துல இருந்து பிரணவ மந்திரம் ஓம்காரம் அதுக்கு விளக்க உரை கொடுத்த, அதனால சிவனுக்கு குருநாதன், தகப்பனுக்கு சுவாமி. தகப்பன் சுவாமி, சுவாமினா தலைவன் ஒரு அர்த்தம் இருக்கு. தகப்பனையும் மிஞ்சி குருவை மிஞ்சிய சிஷ்யன், அந்த மாதிரி. முதல் வரியிலேருந்து வரும். இசைந்த ஏறும் கரி உரி போர்வையும் எழில் நீரும் உம் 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 3 விஷயம் சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போறாங்க. இப்போ இதுல இந்த 3 விஷயத்துல இந்த இடத்துல ஏறு அப்படின்றது வந்து ரிஷப வாகனம், சிவபெருமானுடைய எரு ரிஷப வாகனம். இசைந்த ஏறு அது ரொம்ப ஒரு புகழ்மிக்க, அவர் வந்து ரொம்ப சந்தோஷமா அதுல ஏறுறார். நந்தி வாகனம் ஏறும். கரி உரி போர்வையும், போர்வைனா நம்ம ஏதோ ஒண்ணு எடுத்து போத்திக்கிறோம். இப்போ சிவபெருமான் எதை போத்திருக்காரு? நம்ம உடலை போத்தி இருக்கிறது நமக்கு தோல் இருக்கு, தோல் கொண்டு நம்மளை போத்தி வச்சிருக்காங்க. அது பத்தலைன்னு சொல்லி நம்ம அதுக்கு மேல நிறைய போட்டுக்கிறோம். சரி, கரி, கரின்றது யானை, யானை தோலை போர்வையாக போட்டிருக்கிறார். அவருக்கு ரொம்ப பிடித்த ரிஷப வாகனத்துல ஏறி இருக்காரு. யானையோட தோலை எடுத்து போட்டிருக்காரு. எதுக்காக யானையோட தோலை எடுத்து போட்டாரு? இது 2-3 வரலாறு இருக்கு இதுல. ஒண்ணு வந்து தாருகாவனத்துல இருக்கிற ரிஷிகள் நல்லா படிச்சவங்க, ஆனா கடவுள் இல்லை, அவ்வளவு பகுத்தறிவு இருந்தது அவங்களுக்கு. படித்ததின் பயன் கடவுள் இல்லை அப்படின்னு நரம்பில்லாத நாக்குனால சந்தோஷமா சொல்ல ஆரம்பிச்சாங்க. வெக்கம் இல்லாம தைரியமா சொன்னாங்க.
அதுக்காக அவங்களுக்கும் அருள் கொடுக்கணும்னு கடவுள் வந்தாரு. அவங்களுக்கு அவங்களோட அகங்காரத்தை அடக்கினார். ஆனா அவங்க அதை புரிஞ்சுக்கல, எதிரில் இருக்கிறது கடவுள்னு சொல்லி. அப்ப நிறைய விஷயங்கள் அவரை நோக்கி ஏவி விடுறாங்க. அப்போ அதுல ஒண்ணு வந்து யானை. அந்த யானையை ஒரே அடியில அடிச்சு அந்த போர்வைய, அந்த தோலை போர்வையா ஒரு ஆடையா சுத்திக்கிட்டார். இதெல்லாம் சொல்லும் போது ஏதோ ஒரு தாத்பரியம், ஒரு உள்ளர்த்தம் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையுமே நம்ம வந்து வெறும் சொல்லர்த்தத்திலேயே புரிஞ்சுக்கணும்னு நினைச்சோம்னா நம்மளால சாஸ்திரம் இல்லை எதையுமே படிக்க முடியாது இந்த உலகத்துல. எல்லாத்துக்கும் சொல்லர்த்தம், அந்த வாச்சியம், அந்த வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. குறிப்பா அது மூலமா லட்சியார்த்தம் வேற ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்க, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால வரலாறுகள்ல நிறைய இந்த மாதிரி சொல்லும் பொழுது நம்ம புத்திசாலின்னு நினைச்சிட்டு நம்ம இதெல்லாம் இகழ்ந்து பேசுறதோ இல்லை ஒதுக்குறதோ விளக்குறதோ நமக்கு தான் நஷ்டம் ஏற்படும். அவன் சிங்கம் போல பேசினாருப்பா அப்படின்னா என்ன போய் கர்ஜிட்டா வந்தாரு. அவர் சிங்கம் கர்ஜனை பண்ணோம், ஆனா இப்ப இந்த இடத்துல அதை சொல்ல வரல, தைரியமா இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அவருக்கு இவ்வளவு பெரிய தாடி இருந்ததா, மேச இருந்ததா அப்படிலாம் கேட்கக்கூடாது. வேற ஏதோ ஒரு ஆஸ்பெக்ட சொல்றதுக்கு சில உதாரணங்கள் கொடுக்கறது உண்டு. இசைந்த ஏறும் கரியூரி போர்வையும் எழில் நீரும். இந்த இடத்துல எழில் நீர் திருநீர். திருநீர்ன்றது என்னது? சாம்பல். எதை எரிச்சாலும் சாம்பல் ஆகும். சாம்பலை திரும்ப எரிக்க முடியுமா? முடியாது. இந்த சாம்பல் சுடுகாட்டுல இருக்கிற போது அந்த இடத்துக்கு போறதுக்கே எல்லாரும் பயப்படுறோம். ஆனா அந்த சாம்பலை கூட அவர் எடுத்து பூசிக்கிறார். எது எதெல்லாம் பார்த்து பயப்படுறோமோ, எது எதெல்லாம் வெறுத்து ஒதுக்குறோமோ, அது மேலெல்லாம் சிவபெருமானுக்கு பயமும் இல்லை, வெறுப்பும் இல்லை. அதையும் அவருடைய அணிகலனா ஏத்துக்கிறார். அவர் எல்லாருக்கும் சமம். திருஞான சம்பந்தர் 3 வயசு குழந்தையா இருக்கும் பொழுது முதல் முதல்ல ஒரு தோணியப்பர் சீர்காழியில சிவபெருமான காணோன்னு அழுகுது குழந்தை. சிவபெருமானும் பார்வதி தேவியும் வராங்க. பார்வதி தேவியும் முளைப்பால் தராங்க. வந்துட்டு அவங்க மறைஞ்சிடுறாங்க. அப்பா வந்து கேட்கிறாரு, யாருடா பால், குழந்தைக்கு வாயில பால்லாம் ஒழுகி இருக்கு, யார்கிட்டடா பால் குடிச்சேன்னு கேட்கிறாரு. சிவபெருமானை பார்த்து பாடுறாரு. அப்ப அவர் பாடும்போது என்ன சொல்றாரு? தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி. இந்த குழந்தை இது இந்த விஷயங்கள்லாம் கவர்ந்திருக்கு. தோடுடைய செவியன், பால் கொடுத்தது பார்வதி தேவி தான், இருந்தாலும் சிவபெருமானை தான் அவர் வர்ணிச்சு சொல்றாரு. அப்படி சொல்லலாமா? ஒருத்தவங்க உதவி பண்ணா இன்னொருத்தவங்க தான் செஞ்சாங்கன்னு சொல்லலாமா? தோடுடைய செவியன், சிவபெருமான் அர்த்தநாரி தான். அதனால ஒரு பக்கம் தோடு இருக்கிற பக்கம் வந்து தேவியை தான் குறிக்குது. அதனால அது வந்து தப்பில்லை. தோடுடைய செவியன் விடையேறி, விடைன்னா ரிஷபம், விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி பீடுடைய பிரம்மாபுரமேவிய காடுடைய சுடலை பொடி பூசிய. அந்த இடத்துல காடுடைய சுடலை பொடி பூசிய, சுடுகாட்டுல இருக்கிற அந்த சாம்பலை எல்லாம் பூசி கொண்டிருக்கிறார் அப்படின்றதே சொல்றார். அவருக்கு அவ்வளவு பிடிக்குமா. இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும். சரி, இந்த கரிவுரிக்கு வேற எதனா வரலாறு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, யானையோடைய தோலை வேற யார் வந்து உரிச்சு எடுத்தது? இதுக்கு கஜமுகாசுரன் அப்படின்னு ஒருத்தன் இங்க இருந்தான். அவனுக்கு வந்து ஒரு வரம் இருந்தது, யாரும் என்னை அழிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லி, எந்த ஆயுதத்தாலையும் என்னை அழிக்கக்கூடாது அப்படின்னு. அப்போ சிவபெருமான் வந்து விநாயகர் கடவுள் அனுப்புறார். விநாயகர் வந்துச்சு நீ இது பண்ணு. விநாயகர் முதல்ல ஒரு சில ஆயுதங்கள்லாம் பயன்படுத்தி பார்க்கிறாரு. சரி, இவனுக்கு இந்த மாதிரி வரம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறாரு. பிரம்மாஜி இப்படி ஒரு வரம் கொடுத்திருக்காருன்னு. அதனாலையும் அவருடைய தந்தத்தை முறிச்சு அவன் அது வந்து ஒரு ஆயுதம்னு கணக்காகுது. அது உடல்ல ஒரு பகுதி. சரி, இப்படியும் ஒரு வரலாறு இருக்கு. வேற ஒரு தருணத்திலையும் விநாயகர் தந்தத்தை உடைச்சு மகாபாரதம் எழுதி முடிச்சாருன்னு இருக்கு. ஆனா இந்த இடத்துல யானை வந்து அகங்காரத்தின் உச்சம், ஒரு அடையாளம். யானைக்கு அகங்காரம் இருக்குன்னு சொல்ல வரல, அகங்காரத்தை குறிக்கிறதுக்கு யானைய ஒரு சுட்டு பொருளா நம்ம பயன்படுத்துறோம். யானைன்னு சொல்லும்போது ஒரு அகங்காரம். அப்ப இந்த அகங்காரத்தை கூட அழிச்சிருவாருன்னு அர்த்தம். சிவபெருமான் அதை அழிப்பார். சரி, இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும் இலங்கு நூலும். இந்த இடத்துல இலங்கு நூல்னா பூணூல். சிவபெருமானுக்கு ரெண்டு வகையான பூணூல் இருக்கு. பூணூல் போடுறது தமிழ்நாட்டுல இது தப்பா புரிஞ்சுக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆரம்ப காலத்துல சில நூற்றாண்டு முன்னாடி வரைக்கும் கூட எல்லாருமே பூணூல் போட்டிருந்தாங்க. ஆண்களும் போட்டிருந்தாங்க, பெண்களும் போட்டிருந்தாங்க. மூணு வர்க்கத்துல இருந்தவங்களும் போட்டிருந்தாங்க. மூணு வர்க்கம்னா பிராமணர், சத்திரியர், வைசியர் போட்டிருந்தாங்க. சூத்திரர் போடக்கூடாதுன்னு சொல்லலை, அவங்க போட்டுக்கல. இது கட்டாயமா போட்டுதான் ஆகணும்னு சொல்லலை. ஆனா சாஸ்திரம் சில விதிமுறைகள் கொடுத்துருக்கு. இந்த மாதிரியான வேலைகள் நீங்க செய்யும்போது இந்தந்த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படின்னு சில விதிமுறைகள் கொடுத்திருந்தாங்க. இஷ்டம் இல்லாதவங்க அதை பின்பற்றணும்னு வேணான்னு விட்டுட்டாங்க. சிவபெருமான் கூட அதை போட்டிருக்காரு. அதுவும் இது ஒரு அழகான ஒரு எப்படி சொல்றது, ஒரு பீயிங் அ ரோல் மாடல். வள்ளுவநாயனாருடைய 13ஆம் நூற்றாண்டு செய்த சிலையெல்லாம் பார்த்தோம்னா அதுலலாம் பூணூல் இருக்கும். இப்ப இருக்கிறவங்க அவருக்கு பூணூல் இல்லை, அவருக்கு விபூதி இல்லை, அவருக்கு காவி இல்லை, எதுவும் இல்லை, அதுவும் இல்லை, அவர் எதுவும் எதனா சொல்லி குழப்பி விட்டுருவாங்க. ஆனா பூணூல் எதை குறிக்குது? இப்படி இப்படி ஒரு உடலை ரெண்டா பிரிக்கிறோம். ஒரு பகுதியில் என்ன இருக்கு? குறிப்பா இந்த முகத்துல இருக்கக்கூடிய ஞான இந்திரியங்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி. கண்ணுல பாக்குறோம், ஞானம் உள்வாங்கிக்கிறோம். பார்த்துதானே நிறைய விஷயம் நம்ம கத்துக்கிறோம், பார்க்கவே தெரியுது. இல்லைன்னா கேட்கிறோம், செவி மூலமாவும் ஞானம் ஏற்படுது. இல்லை நுகர்ந்து பார்க்கிறோம், ஸ்மெல் பண்றோம், அது மூலமா ஞானம் ஏற்படுது. இது நல்ல நறுமணமா இருக்கு, இது துர்வாசனையா இருக்கு அப்படின்றது கூட அதுவும் ஒரு விதமான ஞானம். அதே போல தோல் மூலமா என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இது சூடா இருக்கு, இது சில்லுன்னு இருக்கு, இது சாஃப்டா இருக்கு, இது ரஃபா இருக்கு. அப்போ இந்த ஞான இந்திரியங்களும் இது எல்லாம் வந்து ஒரு மனிதனுடைய அடையாளங்கள். இந்த அளவுக்கு இந்த இந்திரியங்களை அதிகமான அளவுல வந்து ஒரு மிருகத்தால பயன்படுத்த முடியாது. அப்ப இந்த உடல்ல கீழே இருக்கிற பகுதி என்னது? முதல்ல வயிற்றுல ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் மற்ற இந்திரியங்கள், பாயு, உபஸ்தம். இப்ப அதெல்லாம் வந்து மிருகங்கள் கூட அதையெல்லாம் முழுமையா பயன்படுத்திக்கும். ஆனா மனிதனாலதான் வந்து இத சீரா ஒரு நல்ல விதத்துல பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் இந்த பூணூல் போடுறது ஒரு டிசிப்ளின்டு லைஃப்காக. இது வந்து பிராமணர்கள் தான் போடணும், சத்திரியர்கள் தான் போடணும்ன்றது வந்து இது இல்லை. அந்தந்த குணம் இருக்கிறவங்களுக்கு அது நம்பிக்கை இருக்கவங்க போட்டுக்கலாம். இவங்க போடக்கூடாது அப்படின்னு யாரையுமே பார்த்து நம்ம சொல்ல போறது இல்ல. அது போடுறதுனால மட்டுமே ஒருத்தவங்க பிராமணர் ஆயிட மாட்டாங்க. அது போடலைன்றதுனால ஒரு பிராமணர் இல்லைன்னு சொல்லிட முடியாது. அது ஒரு பிராமணன் அப்படின்றது வந்து ஒரு குடும்பத்துல பிறந்ததுனால வரக்கூடிய ஒரு தகுதி கிடையாது. மனசுல இருக்கிற ஒரு குணத்தை சார்ந்ததுதான். அந்தணர் என்போர் அறவோர், இதுதான் வந்து வள்ளுவநாயனார் சொல்றார். மற்ற எவ்வுயிர்க்கும், அதாவது எந்த ஒரு உயிருக்கும் ஒரு சின்னதா கூட ஒரு தீங்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவர் தான் அந்தணர். சரி, சிவபெருமான் பூணூல் போட்டிருந்தார். வேற என்ன போட்டிருந்தார்? புலியதல் ஆடையும். புலியதல் ஆடையும் அப்படின்றது புலித்தோலும் போட்டிருந்தார். மழு மானும், மழுன்றது மழுவுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு வந்து ஒரு சில இடங்கள்ல நெருப்பு தீ அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. சிவபெருமானே அக்னிமயம் தான், ஜோதி ரூபம். மான், மான் ஒரு குட்டி மான். இந்த மான் கூட அந்த தாருகாவனத்துல இந்த ரிஷிகள் ஏவி விட்டாங்க. அவர் அதெல்லாம் அழிக்கணும்னு நினைக்கல, சிலதெல்லாம் பார்த்த உடனே கருணை கொண்டு பக்கத்துல வச்சுக்கிட்டார், அவ்வளவுதான். மழுன்றது ஒண்ணு நெருப்பு, இன்னொரு அர்த்தம் வந்து கோடரி இல்ல ஆயுதம் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் சிவபெருமான் கிட்ட இருக்கிற விஷயங்கள். கடவுள் கிட்ட எது இருந்தாலும் அதுவும் ஒரு தெய்வீக தன்மையுடையது. நமக்கு எது எதெல்லாம் பிடிக்கலையோ கடவுள் பக்கத்துல இருந்தா நம்ம வணங்குறோம் இல்லையா? அதனால நம்மளும் கடவுள் பக்கத்துல இருந்துட்டா நமக்கு பிடிக்காதவங்க கூட நம்மளை வணங்குவாங்க. ஏன் நமக்கு நம்ம இருக்கிற இடம் அந்த மாதிரி ஆயிடும். அதனால நம்மளும் ஒரு தெய்வீக சிந்தனை இருக்கிற மக்களோடையாவது நம்ம நம்மளை இணைத்துக்கணும். இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும் இலங்கு நூலும் புலியுதலாடையும் மழுமானும் வேற என்ன அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே. முடிமீதே அவருடைய தலையில ஜட்டாமுடியில வேற என்ன வச்சிருக்காரு? சிரமணி மாலையும், கொன்றை பூவாலான ஒரு மாலை அவர் அதை அணிஞ்சிருக்கிறாரு. அசைந்த தோடு அணிஞ்சிருக்கிறாரு. இதெல்லாம் யாரு? இந்த முதல் மூன்று வரிகளும் அணிந்த ஈசன், ஈசன் தலைவன். அவர் என்ன பண்றார்? பரிவுடன் ரொம்ப அன்போட மேவிய, அவர் விரும்பி உனக்கு வணங்கிய அவருக்கு நீ குருநாதன், மேவிய குருநாதா.
இந்த முதல் 4 வரிகள் ஒன் மோர் டைம் நம்ம லீட் அண்ட் ஃபாலோ பண்ணலாம். இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும். இதுல ஒரு ஒரு வார்த்தை சொல்லும் போது நமக்கு அர்த்தம் புரிஞ்சா கூட பத்தாது. அர்த்தம் புரியுற அதே நேரத்துல நம்ம மனசுலயும் சிவபெருமான அந்த அந்த ஒரு கோலத்துல நம்ம நினைச்சு பார்க்கணும். ஒரு ரிஷப வாகனம் இருக்கு, அது மேல சிவபெருமான் கம்பீரமா இருக்காரு, யானை தோல் போத்தி இருக்காரு, கீழே புலி தோலை ஒரு ஆடைய கட்டியிருக்காரு, உடம்பு முழுக்க சாம்பல் பூசி இருக்காரு, ஒரு பெரிய பூணூல் இருக்கு, அந்த பூணூல் பாம்பா கூட இருக்கலாம். ஏன்னா அதுவும் வந்து அவரோட பேருக்கு ஒரு சில நேரம் பாம்பு வந்து இப்படி சுத்தி கழுத்துல இருக்கு, சில நேரம் உடம்புல கூட கையில எல்லா இடத்துலயும் அவருக்கு சின்ன சின்ன பாம்புகள் நாகங்கள் எல்லாம் இருக்குமா. பாம்பு இருக்கு. வேற என்ன இருக்கு? ஒரு மழு அந்த ஆயுதம் வச்சிருக்காரு, ஒரு சின்னதா ஒரு மான் இருக்கு, காதுல தோடு இதையெல்லாம் நம்ம அப்படியே நம்ம மனசுலயே அதை அப்படியே ஒரு உருவகப்படுத்தி பார்க்கணும். அந்த ஒரு முயற்சியோட இதை அப்படியே பாடுவோம். இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும், இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில் நீரும், இலங்கு நூலும் புலியதலாடையும் மழுமானும், இலங்கு நூலும் புலியதலாடையும் மழுமானும், அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே, அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே, அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா, அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா. சரி, சிவனுக்கு நீ குரு, இவ்வளவுதான் சொல்லியிருக்காரு இத்தனை வரியல்ல. ஆனா இவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு என்ன சொல்றாரு? முருகா நீ என்ன பண்ண, உன்னுடைய வீரம் என்ன? உசந்த சூரன், உசந்த சூரன், உசந்த சூரன்னா ஆணவம் மிக்கவன் இந்த சூரபத்மன். கிளையுடன், கிளை, கிளைனா உறவினர்கள், அவனுடைய நண்பர்கள், சுற்றம் எல்லாம். கிளையுடன் அப்படின்னா அவன் அவனுடைய உறவினர்கள் எல்லாரையும் சேர்ந்து வேர் அற முனிவோனே, அவனு வேரோட இன்னொரு முறை அவனுடைய அந்த சூரத்தன்மை, அவனுடைய அந்த அசுரத்தன்மை வெளில வராம கோபித்து கொண்டவன் அப்படின்னா பராக்கிரமத்தை வெளிப்படுத்தியவன் முனிவோனே. குருநாதன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவரு சாந்தம்பா, இவரு படிப்பார், அமைதியா உட்கார் அப்படின்னு நினைக்க வேணாம். தப்பு பண்ண அந்த இடத்துல அவர் வந்து தண்டிக்கிறார் முனிவோனே. வேற என்ன பண்றாரு? உகந்த பாசம் கயிறோடு தூதவர் நலியாது. உகந்த பாசம், இவங்க வராங்க, வேக வேகமா வராங்க யமதூதர்கள், என்னைக்கோ ஒரு நாள் வரதான் போறாங்க. அது அவங்க கடமை, அவங்க கிட்ட நம்ம கோச்சிக்க வேணாம். வேற ஒரு பாடல்ல கூட சொல்றாரு, அவர் ரொம்ப அழகா சொல்றாரு அருணகிரிநாதர், முருகா இந்த யம தூதர்கள் வந்து என்ன அடிச்சு துன்புறுத்தி கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம், படிக்கிறோம், இதெல்லாம் இது பண்றோம். அந்த மாதிரி நேரத்துல நீ யாரையும் அனுப்பாத முருகா, நீயே வா. நீ வந்து என்ன சொல்லணும், அவன் என்னுடைய அன்பன் அப்படி நீ சொல்லணும். நீ பாட்டு உன்னுடைய தூதர்கள், உன்னுடைய நண்பர்கள், அடியார்கள், பூதகங்கள் யாருன்னு அனுப்பிச்சிடாத. நீயே நேர்ல வந்து அவன் என்னுடைய அன்பன் அப்படி நீ சொல்லணும் முருகா. உரிமையா கேட்கிற. இந்த உரிமை ஏற்படும் போதுதான் நமக்கு உண்மையிலேயே சொல்ல முடியாது, அது வந்து ஒரு ஒரு பக்தியின் ஒரு ஒரு வளர்ச்சி. சாமி கண்ணை குத்திரும், சாமி கோச்சிப்பாரு அப்படி சொல்லக்கூடாது. கடவுளுக்கு நம்மளை பிடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்ம அந்த உரிமையோட நம்ம பேசுறது. உகந்த பாசம் கயிறோடு தூதவர் நலியாதே. அவங்க கொஞ்சம் கூட நலியாமல் அப்படின்னா சோர்வடையாமல் வராங்க. கயிறால கட்டி கதையால அடிச்சுதான், ஏன்னா நம்ம இந்த உடலை விட மாட்டோம்னு அடம் பிடிப்போமா. இன்னொரு இடத்துல வாரியார் சுவாமிகள் இந்த பாடல்களை வேற ஒரு பாடல்ல உரை எழுதியிருக்காரு. ஏன் இந்த யமனுக்கு வந்து இவ்வளவு கோபம் வருது, வந்து சரி அவருக்கு அந்த வேலை கொடுத்துருக்காங்க, சாதாரணமா செய்யலாம்ல, அவரையும் அவ்வளவு கோச்சிக்கிற எல்லாருமே அடிக்கிறாரு, அடிச்சு எதுன்னு கூட்டு போறது, சும்மா கூப்பிட்டா நம்ம போக மாட்டோமா? உண்மை வந்து நம்ம போக மாட்டோம். ரெண்டாவது, யமனுக்கு ஏன் அவ்வளவு கோவம்னா பாக்குறாரா, அடப்பாவி இவனுக்கு மனுஷ பிறவி கிடைச்சிருக்கா, கிடைச்சும் இவன் இன்னும் ஒரே ஒரு நாள் கூட சாமி கும்பலையா, ஒரு தடவை கூட இவனுக்கு வந்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுன்ற எண்ணம் வரலையா அப்படின்னு நினைச்சு மனசு கஷ்டப்படுறாராம். ரொம்ப ஒரு பெரிய ஒரு அரிய வாய்ப்பு இது, யாருக்குமே கிடைக்காத ஒரு சான்ஸ். அது கிடைச்சதுக்கு அப்புறமா இவ்வளவு வீணாக்குறமே அப்படின்னு ஒரு கோபம். அதனால வந்து கண்ணு அப்படியே பெருசாகுதான் யமனுக்கு. அவ்வளவு அது சொல்ற அவர் பயன்படுத்துற வார்த்தை கூட செங்கன் மலர், பெரிய மலர் போல, ஆனா செம்மையா இருக்கு, கண்ணுல அவ்வளவு கோபம் தெரியுதான். இவ்வளவு அரிய ஒரு மனித பிறவி கிடைச்சதுக்கு அப்புறமா நீ கடவுளை பத்தி நினைக்கல, படிக்கல, நான் யார் அப்படின்ற கேள்வியை நீ கேட்கவே இல்லை. யாருன்னா கேட்டாலும் நீ அதை வந்து ஏளனமா பாக்குற, என்ன இது அப்படின்னு சொல்லி அந்த கோபம். இது வந்து இது ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்க, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒண்ணு ஒண்ணுத்துக்கு நம்ம வெறும் சொல்ல அர்த்தத்தோட நம்ம நிறுத்திடக்கூடாது. எனவே அவங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் கூட தளர்ச்சி இல்லாம வராங்க. ஆனா என்னுடைய மனசு தளர்வடையும், என்னுடைய ஞாபக சக்தி குறையும், பேச்சு சக்தி குறையும். ஒண்ணு ஒண்ணா நம்மளை இழக்கிறோம். அசந்த போது, இந்த இடத்துல அசந்த போதுன்னா சும்மா அப்படி தூங்குறது அப்படி கிடையாது. ஒரு ஒரு உறுப்பும் அதனுடைய செயலை நிறுத்திடும். இது வந்து ஒரு ECGல வந்து இப்படி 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 இப்படின்னு இந்த இது காட்டுது மிஷின். அப்புறம் கொஞ்ச நேரத்துல பிளெயின் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்துடும். கிராஜுவலா ஒரு ஒரு ஆர்கனா we are losing. அசந்த போதென் துயர் கெட, அந்த நிலையில கூட இந்த உடல் தான் இதுக்கு மேல விட்டுட்டு போக போறேனே தவிர்த்து என்னுடைய மனசு முழுமையா அதே போலதான் இருக்கு. அந்த மனதுல இருக்கிற அந்த துயரை எல்லாம் அழிப்பதற்கு மயில் மேல் வர மயில் மா மயில் மீது வரணும், வேல் கொண்டு வரணும்.
கடைசி 4 வரிகள் வரும். உசந்த சூரன் கிளையுடன் வேரற முனிவோனே, உசந்த சூரன் கிளையுடன் வேரற முனிவோனே, உகந்த பாசம் கயிறொடு தூதவர் நலியாதே, உகந்த பாசம் கயிறொடு தூதுவர் நலியாதே, அசந்த போதன் துயர்கெட மாமையில் வரவேணும், அசந்த போதன் துயர்கெட மாமையில் வரவேணும், அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே, அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஹரியோம். ஏறுமயில். ஏறுமயிலேறி விளையாடும் முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஹரியோம்.